Salem Sevvaipettai Panduranganathar கோயிலில் Purataasi சனிக்கிழமையை ஒட்டி ஏழு தாசர்கள் யாசகம் பெற்றுக்கொண்டு வந்து பொருட்களை கொண்டு நடத்தப்படும் தசல் விருந்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், விவரங்களை வழங்கலாம்.
சார், இந்த விருந்து எத்தனை வருஷமா நடத்துறீங்க? இது வந்து தமிழ்நாட்டில் சேலத்துல மட்டும் நடக்குதா, வேற எங்கெல்லாம் நடக்குது?
நம்ம எங்கள் சௌராஷ்டிரா சமூக மக்கள் வந்து எல்லா ஊர்லேயும் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஐம்பத்தாறு ஊரில் இருக்கக்கூடிய சௌராஷ்டிரா மக்கள் அனைவருமே தசல் விருந்து என்று சொல்லக்கூடிய தலிகை விருந்து ஒவ்வொரு ஊரிலும் பெருமாள் கோவில் இது போன்ற விசேஷங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சேலத்தில் நமது இப்போ ஐந்தாவது வருஷமா இங்க பாண்டுரங்கநாதர் கோவிலில் அஞ்சாவது வருஷமா இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் மேலே வந்து இங்கே அன்னதானம் சாப்பிடுவாங்க. மதுரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் பேர் இருந்து பத்தாயிரம் பேர் வரைக்கும் அன்னதானம் சாப்பிடுவாங்க. சனிக்கிழமை புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஆனாக்கா இங்கே விசேஷமாக பூஜை பண்ணி நைட் ஏகாந்த சேவை வரைக்கும் அஞ்சு காலம் பூஜை பண்ணி விசேஷமாக பண்ணுறோம். அந்த நேரத்தில் வந்து இந்த ஏகாந்த சேவை என்று சொல்லக்கூடிய அந்த விசேஷங்களில் அந்த அம்பாள் தாயார் ரெண்டு பேரை பூஜை பண்ணி அந்த பிரசாதம் சாப்பிட்டாக்கா குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறக்குங்கிறது விசேஷமான ஒன்று.
அதாவது சேலத்துல இன்னைக்கு இந்த பாண்டுரங்கநாதர் கோயில் செவ்வாய்பேட்டையில காலையிலிருந்து தெரு தெருவா யாசகம் பண்ணாங்க. அதனுடைய இது சொல்லுங்க சார்.
அது என்ன அப்படின்னாக்கா தசல் விருந்து எங்கிறதுக்காகவே முன்னோர்கள் ஏதாவது குறைகள் இருந்தாலோ இல்லை ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறை நிறைகள் தோஷங்கள் இருந்தாலுமே இந்த யாசகம் எடுக்கிறதுனால அதெல்லாம் நிவர்த்தி ஆகுங்கிறது முன்னோர்கள் சொல்ற வழியில வந்து நம்ம இந்த கடைபிடிச்சிட்டு இருக்கிறோம். இது என்ன செய்வாங்கன்னாக்கா மூணு ஊரு, ஏழு ஊரு, பதினேழு ஊர் அப்படின்னு போவாங்க. அந்த அளவுக்கு போகாத முடியாதனால அஞ்சு தெரு, ஏழு தெரு அந்த மாதிரி யாசகம் வாங்கி அதுக்கு பேர் வந்து நாராயணமூர்த்தி கோவிந்தான்னு சொல்லி வீடு வீடா போய் அங்கே வரக்கூடிய காணிக்கை, அதில் வரக்கூடிய அரிசி, வெல்லம், பருப்பு அதெல்லாம் வாங்கி சமைச்சு தான் எங்கள் அன்னதானமாக போடுறோம். வந்து சாப்பிடவங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகுங்கிறது பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயமா நம்ம அதை வழிமுறையாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
இதில் ஆயிரக்கணக்கானோர் வந்து சாப்பிட்டு தங்களின் பெருமாளை வேண்டி செல்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.